Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு ரேஷன் கடைகளுக்கு டிப் பொருட்கள் வந்து அனுப்பக்கூடிய டிபார்ட்மெண்ட் வந்து இப்போ ஒரு சூப்பரான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். முக்கியமாக இந்த நோட்டிஃபிகேஷனில் மூன்று விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. கிளர்க்கு, அசிஸ்டன்ட், வாட்ச்மேன் அப்படின்னு சொல்லி. மினிமம் குவாலிஃபிகேஷன் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் tenth, twelfth, any degree, diploma, ஐடின்னு சொல்லி என்ன படிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கேட்கல, ஃப்ரெஷர்ஸ் தாராளமாக அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அப்ளை பண்ணுறதுக்குமே எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சிக்க முடியும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த ஃபார்மேட் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இங்கே உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டிடுங்க. அடுத்து நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, அதை வந்து கிளர்க்கு, வாட்ச்மேன், அசிஸ்டன்ட் சொல்லி மூன்று விதமான பதவிகள் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு இப்போ அப்ளை பண்ண விருப்பப்படுறீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம் இங்கே கொடுத்துடலாம். அடுத்து உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை அல்லது கணவரோட பெயர், உங்களுடைய ஜெண்டர் டீட்டெயில்ஸ், நீங்கள் ஆணா பெண்ணா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணணும். உங்களுடைய நிரந்தர முகவரி இங்கே ஃபில் பண்ணுங்கள். தற்போதைய முகவரியும் இங்கே கொடுத்துருங்க. அடுத்து உங்களுடைய ஃபோன் நம்பர், ஜாதி அண்ட் மதம் இதோட டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். உங்களோட கம்யூனிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் டிக் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, கல்வி தகுதி இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? உங்களோட கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எயிட் ஸ்டாண்டர்ட் லெவல்லேருந்து அடுத்தடுத்து எல்லாமே ஒன் பை ஒன்னாக கேட்டிருக்காங்க. என்ன சப்ஜெக்ட் படிச்சிங்க, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, ஒன்றா மா டோட்டல் மார்க் என்ன, அவுட் ஆஃப் மார்க் என்ன, பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் என்னங்கிற மாதிரி ஏ டு ஜெட் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து மார்க் ஷீட் இருக்கும், எயித்து ஸ்டாண்டர்டுக்கு இருக்காது. ஓகேங்களா? ஸோ எயித் ஸ்டாண்டர்டுக்கு இருக்காது. அதனால் நீங்கள் எயிட் ஸ்டாண்டர்ட் பாஸ் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டு இதெல்லாம் ஹைஃபன் போட்டு விட்டுருங்க. அடுத்து அரசால் வழங்கப்பட்ட முன்னுரிமை சான்றிதழ் ஏதாவது உங்ககிட்ட இருக்குன்னா அதோட விரப விவரங்கள் வந்து இங்கே தெரிவிக்கணும். உங்களுடைய மெயில் ஐடி இங்கே கொடுத்துருங்க. இந்த அப்ளிகேஷனோட இங்கே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுங்கிற லிஸ்ட் அவுட் இங்கே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஜெராக்ஸ் காப்பீஸ் மட்டும்தான் நீங்கள் அட்டாச் பண்ணணும். முடிச்சுட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சர் போட்டுருங்க. இது கூட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுங்கிற லிஸ்ட் அவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதான் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்வி சான்று, ஜாதி சான்று, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கான ப்ரூஃப் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதோட ஜெராக்ஸ் காப்பீஸ், ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்று, அதே மாதிரி வயது உறுதி சான்று, ஆதார் கார்டு, எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் அதுக்கான ப்ரூஃபு. ஸோ இது எல்லாமே ஜெராக்ஸ் காப்பீஸ் அட்டாச் பண்ணி எக்ஸ்ட்ராவாக ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோ ஃபோட்டோவோட ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான அஃபீஷியல் அட்ரஸ் இதுதான். ஸோ இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதுநிலை மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், இரண்டாவது தளம், A block, Venpakkam, Chengalpattu six zero three triple one அப்படிங்கிற அட்ரஸுக்கு இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் ஏழாம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்க டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அக்டோபர் ஏழாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே உங்களுக்கு கைக்கு அப்ளிகேஷன் கிடைக்கிற மாதிரி நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்திலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மண்டலத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்லேருந்து பருவகால ப பணியிடங்களுக்கு வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கான்ட்ராக்சுவல் பேசிஸில் தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பர்மனன்ட் போஸ்டிங்ஸ் கிடையாது. மூன்று விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மூன்று பதவிக்கும் விண்ணப்பிக்க தகுதி இருக்குது. அப்ளை பண்ண விருப்பப்படுற பட்சத்தில் நீங்கள் ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பருவகால பட்டியல் எழுத்தர் சீசனல் பில் கிளர்க்கு கேட்டகரியில் எண்பது வேக்கன்சிஸ் இருக்குது. பருவகால உதவுபவர் அதாவது சீசனல் ஹெல்ப்பர் கேட்டகரியில் எண்பது வேக்கன்சிஸ் இருக்குது. பருவகால காவலர் இதில் உங்களுக்கு எம் எண்பது வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிளர்க்கு, ஹெல்ப்பர் இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும் மேல் ஃபீமேல் அப்ளை பண்ணிக்கலாம். வாட்ச்மேன் போஸ்ட்டுக்கு மட்டும் மேல் மட்டும் அப்ளை பண்ணுங்கள், ஆண்கள் மட்டும் அப்ளை பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் கிளர்க்கு போஸ்ட்டுக்கு இளங்கலை அறிவியல் முடிச்சிருக்கணும். அதாவது பேச்சுலர் டிகிரியில் நீங்கள் சயின்ஸ் சப்ஜெக்டில் பேச்சுலர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அல்லது அக்ரிகல்ச்சரல் அல்லது இன்ஜினியரிங்லாம் முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்ப்பர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள் தான். ஓகேங்களா? ஸோ ஹெல்ப்பர் போஸ்ட்டுக்கு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணவங்க எலிஜிபிள். அதுக்கு மேலே டிகிரி டிப்ளமோன்னு சொல்லி என்ன படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். விருப்பப்பட்டால் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வாட்ச்மேன் போஸ்ட்டுக்கு நீங்கள் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது கிளர்க்கு போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தேழு வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்பிசி, பிசி, பிசிஎம் இவங்கெல்லாம் பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். ஓசி கேட்டகரியாக இருந்தால் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். ஓகேங்களா? அதே மாதிரி ஹெல்ப்பர் போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு முப்பத்தேழு வயது வரைக்கும் இருக்கவங்களும், எம்பிசி, பிசி, பிசிஎம் எல்லாம் முப்பத்தி நாலு வயது வரைக்கும் இருக்கவங்களும், ஓசி கேட்டகரியாக இருந்தால் இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாட்ச்மேன் போஸ்ட்டுக்கு எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி எல்லாம் முப்பத்தேழு வயது வரைக்கும், எம்பிசி, பிசி, பிசிஎம் எல்லாம் முப்பத்தி நாலு வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். ஓசி கேட்டகரியாக இருந்தால் இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் ரூல்ஸ் படி உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் அனுமதிக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளர்க்கு போஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு சேலரி, அதோட டிஎன்எஸ் அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து ஐயாயிரத்தி எட் எண்பத்தேழு ரூபாய் அடிஷ்னலாக கிடைக்கும். அது இல்லாமல் டி அலவன்சஸுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ஹெல்ப்பர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு சேலரி, அதோட எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா டிஏ வந்து ஐயாயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் கிடைக்கும். அதோட டி அலவன்சஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. எல்லா எல்லா போஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட வந்துடும். ஓகேங்களா? ஸோ வாட்ச்மேன் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ப்ளஸ் ஐயாயிரத்தி எண்பத்தேழு, அதோட டி அலவன்ஸ், டிஆர்என்எஸ் அலவன்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் மேலே கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. லாஸ்ட் டேட் அக்டோபர் ஏழாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க அப்ளை பண்ணிடுங்க. இது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் தான். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்தவர்கள் மட்டும் விண்ணப்பிங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பட்டியல் எழுத்தர், அதாவது கிளர்க்கு, ஹெல்ப்பர் இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும் உங்களுடைய மார்க் பேசிஸில் மார்க்கில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்துப்பாங்க. இன்டர்வியூவில் நீங்கள் வாங்கின மார்க்கை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கன்சியூம் பண்ணி உங்களை செலக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. வாட்ச்மேன் போஸ்ட்டுக்கு மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வாங்கின மார்க் வச்சு நேர்காணல் அடிப்படையில் தேர்வு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.